வணக்கம் நண்பர்களே, நீங்கள் பார்த்து கொண்டிருக்கும் நிலம் தேனி மாவட்டம் ஆண்டிப்பட்டி வட்டம் கண்டமனூர் அருகே 1 ஏக்கர் பண்ணை நிலம் விற்பனைக்கு வந்திருக்கு. இந்த நிலத்தில் ஒரு வீடு இருக்குது, குடோன் ஒன்று இருக்குது, மாட்டு கொட்டகை, கொஞ்சம் தரிசும் இருக்குது. இந்த நிலம் முழுவதும் பென்சிங் போட்டு கேட்டு போட்டிருக்காங்க. இது பண்ணை வீட்டுக்கு ஏற்ற நிலம். கோழி பண்ணை கூட வச்சுக்கலாம். இந்த நிலம் தேவைப்படுறவங்க கீழே உள்ள தொலைபேசி எண்ணுக்கு தொடர்பு கொள்ளுங்கள். இதுக்கு விலை 60 லட்சம் கேட்குறாங்க. சிறிது விலை குறைப்பு உண்டு. A.R.R.Promoters, கடமலைக்காரன், தேனி மாவட்டம்.